கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம், அதில் 3ஆம் அதிகாரம், அதில் 16ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 3:16. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? இன்றைய தினம் தேவன் நம்மளை நோக்கி ஒரு கொஸ்டின் வைக்கிறார், ஒரு கேள்வி நம்மளை நோக்கி வைக்கிறார். என்னத? நீங்க தேவனுடைய ஆலயம், நீங்க தேவனுடைய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். தேவனுடைய ஆவினா என்ன? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்களே அப்படின்னு உங்களை தேவன் ஒரு கேள்வி கேட்கிறார். இதுக்கு எத்தனை பேர் இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம பதில் சொல்ல முடியும்? கர்த்தருடைய தேவனுடைய ஆலயமாக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்பேற்பட்ட அழைப்பு பார்த்தீங்களாங்க? உலக மக்கள், சாதாரண மக்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் கர்த்தரை அறிந்து கொண்ட ஜனமாகிய நமக்கு, தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு இங்கு வந்திருக்கிறது. தேவனுடைய ஆலயம். நீங்க தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆலயம்னா என்ன அர்த்தம்? அது இப்போ ஆலயத்துக்கு எதுக்கு போகிறோம் நம்ம? ஏதோ வந்து நான் என்ன அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் பாரு, எப்படி நகை போட்டிருக்கேன் பாரு, எப்படி காரில் வந்து இறங்குறேன் பாரு, நான் என்ன அழகாக பாடுறேன் பாரு, என்ன அழகாக நான் பேசுகிறேன் பாரு அப்படின்னு காட்டுவதற்காக போகிறோமா? இல்லை ஆலயத்தில் போய் சமாதானத்தை தேவன் எனக்கு வைத்திருக்கிற என்ன வசனம் நீ சொல்ல போகிறாரு, இந்த வாரத்துக்கு என்ன வசனம் எனக்கு வரப்போகிறது, இன்றைய தினத்துக்கு என்ன வசனம் எனக்கு வரப்போகிறது அப்படின்னு அதை நோக்கி போகிறோமா? அப்போ அதை நோக்கி போனோம்னு வச்சுக்கிங்களேன், கர்த்தர் உங்களை பன்மடங்கு பல மடங்கு ஆசீர்வதிப்பார். ஏன்னா தேவனை தேடுகிற விருப்பம் நம்மகிட்ட இருக்கிறதுனால தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். வெளி பக்கத்துக்கு ஆலயத்துக்கு போனோம்னா அது ஒன்றுமே நடக்காது. அதனால தான் தேவன் சொல்றாரு, நீங்களே அந்த ஆலயம். அப்போ நம்ம வாயிலிருந்து எப்படி வார்த்தைகள் வரணும்? அடுத்தவங்களை உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் வரணும். அடுத்தவங்க போராட்டத்திலிருந்து அவர்களை உயிர்ப்பிக்கும் விடுதலை செய்யும் வார்த்தைகள் வரணும். ஒருவேளை பண ரீதியாக நம்மளால் உதவி செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேங்க, நான் உங்களுக்காக என் ஆண்டவரை கேட்குறேங்க, நீங்களும் கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறாருங்க அப்படின்னு தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நீங்கள் சொல்லும் பொழுது அவங்களுடைய மரித்து போன ஆவி உயிர்ப்பிக்கப்படும். ஒரே வார்த்தை உங்கள்கிட்ட கேட்டு வரும்போது உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அவங்க உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. உங்களை போய் பேசுனா என் மனசு ரொம்ப அமைதியாகிறது. என்னோட நண்பர்கள், இந்து நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அவங்களாம் பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் நான் அவங்கள்ட்ட பேசும்போது அதில் ஒரு சிலர்னா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், உன்னை நான் பேசும்போது எனக்கு ரொம்ப கன்சோலிங்காக இருக்குப்பா, மனதுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குப்பா அப்படிப்பாரு. அதுதான் தேவனுடைய ஆலயமாக நம்ம இருப்பது. அதுக்காக நான் என்னை உயர்த்துவதற்காக சொல்லவில்லை. அது நடக்குதோ நடக்கலையோ, நீங்கள் அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஒரு எப்படி ஒரு நம்பிக்கையை கொடுங்க. கர்த்தர் உனக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார் ஒரு நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப அருமையான ஒரு காரியம். அப்போ அந்த நம்பிக்கை உங்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரும்பொழுது அவங்கள நீங்கள் ஆறுதல் தேற்றி ஆறுதல் படுத்தும் பொழுது நீங்கள் அந்த ஆலயமாக இருக்கிறீங்க. அவங்களுக்கு உங்களை பார்க்கும்போது அந்த ஆலயமாக உங்களை பார்க்குறாங்க.
தேவனை உங்களில் பார்க்கிறாங்க. அதுதான் தேவன் நம்மளை விரும்புகிற காரியம். அதனால தான் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறீர்களா? அப்போ பரிசுத்தாவியானவர் நிரப்பப்பட்டு அவர் பிடித்தமானபடி நடக்கும்போது உங்களை நோக்கி யார் வந்தாலும், அவங்க என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை பார்த்து உங்கள்கிட்ட பேசணுன்னே உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்கள் மனசில் ஒரு தைரியம் வரும், ஒரு சமாதானம் வரும். நமக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ண ஒருத்தர் இருக்கார்ப்பா, நமக்காக கஷ்டப்பட ஒருத்தர் இருக்கார்ப்பா, நமக்காக வேண்டுதல் செய்ய ஒருத்தர் இருக்கார்ப்பான்னு அவங்களுக்கு வரும். இப்படிதான் தேவனை அறியாத மக்கள் இருக்கும் பொழுது தேவன் வந்து இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகள் பட்டார். நமக்கு தெரியும், நமக்காக பாடுபட்ட தேவன் ஒருவர், இயேசு ஒருவர் உண்டு, நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு ஒருத்தர் உண்டுன்னு. அதே போல் அவங்க உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. புறஜாதி மக்கள் மத்தியில் நீங்கள் அவர்களுக்கு வெளிச்சமாக இருப்பீங்க, அவர்களுக்கு உப்பாக இருப்பீங்க. இதுதான் நம்மளுடைய அழைப்பின் நோக்கமே, நம்மளோட படைப்பின் நோக்கமே தான். தேவன் நமக்குள் வாசம் பண்ணி நம்மளை அநேகருக்கு ஒளியாக நடத்துவது தான் நம்மளுடைய படைப்பின் நோக்கமே. இதை கேட்டுக்கொள்ளும் தேவ ஜனமே, தேவன் மேலே நம்ம விசுவாசமாக இருக்கிறோமா? தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுவதை உணர்ந்து அதற்கேற்றபடி நடந்து கொள்வதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். அழைத்த ஒரு உண்மையுள்ளவர். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தேவனுடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வாசமாக இருக்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து உணர்ந்து கொண்டோம் ஆண்டவரே. அதற்கேற்றபடி நடக்க நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. கிறிஸ்தாவனே, நீர் எங்களை ஆலயமாக, நீர் எங்களுக்குள் தங்கியிருந்து எங்களை ஆலயமாக நீர் அழைத்ததற்காக நன்றி ஆண்டவர், ஆலயமாக படைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த படைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அதிலே நிலைத்து நிற்க எங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் காரியங்கள், எங்கள் குணங்கள், கெட்ட குணங்கள் அனைத்தையும் உமது பாதத்தை சமர்ப்பிக்கிறோம் அப்பா. புறஜாதி மக்கள் எங்களை ஒரு ஆலயமாக பார்க்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள வாலிப பிள்ளைகளையும் உமது கரத்தில் தருகிறோம் அப்பா. தேவனுடைய ஆலயமாக நீர் அவர்களை அழைத்து கொண்டிருப்பதை உணர்ந்து உமக்கேற்றபடி சாட்சியுள்ள வாழ்க்கையை அந்த பிள்ளைகள் வாழப்போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஏஸ்தப்பனே, இந்த வாலிப பருவம் உமக்கு சொந்தமான ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.